அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய TNUSRB தமிழக அரசுடைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNUSRB அந்த அமைப்பின் சார்பாக Sub Inspector Constable Exam வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 4 வருடங்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரெக்ரூட்மெண்ட் Sub Inspector. இதில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நிறைய கேள்விகள் இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் Shortcut Ideas, வரலாறாக இருக்கட்டும், புவியியலாக இருக்கட்டும், இந்திய அரசியலமைப்பாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக ஞாபகம் வைக்கிற மாதிரி Shortcut Ideas மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நம்ம அப்போ தான் அதிகமாக வந்து மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கோதுமை, அதாவது வீட் அப்படின்னு சொல்லக்கூடிய கோதுமை அதிகமாக விளையக்கூடிய மாநிலங்கள், கோதுமை எந்தெந்த மாநிலங்களில் அதிகமாக விளையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சப்போஸ் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, கோதுமை அப்படின்னா இப்போ வந்து ஒரு உப்புமா சொல்கிறோம், உப்புமா எல்லாரும் கோதுமை உப்புமா சாப்பிட்ருப்பீங்க, கோதுமை உப்புமா எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ கோதுமை அதிகமாக விளையக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா யூ அப்படிங்கிறது உத்தரப்பிரதேஷ், யூ அப்படிங்கிறது உத்தரப்பிரதேஷ், பியூ அப்படிங்கிறது பஞ்சாப், பியூ அப்படிங்கிறது பஞ்சாப், எம்ஏங்கிறது மத்திய பிரதேஷ், எம்ஏங்கிறது மத்திய பிரதேஷ். ஸோ இது மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கோதுமை அதிகமாக விளையக்கூடிய மாநிலங்கள், கோதுமை உப்புமா சாப்பிட்டுருக்குறோம், உப்புமா UPUMA, யூங்கிறது உத்தரப்பிரதேஷ், பியூங்கிறது பஞ்சாப், எம்ஏங்கிறது மத்திய பிரதேஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புவியியல் சம்பந்தமான ஒரு கேள்வி, அதாவது ஒரு புவியியல், அதாவது ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு புவியியல், கோதுமை விளையக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ சப்போஸ் வேற ஒரு கேள்வி கேட்குறாங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட மாநிலங்கள் கேட்கலாம். பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட மாநிலங்கள், பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு எந்தெந்த மாநிலங்கள் அமல்படுத்தியிருக்கிறாங்க? இதுக்கு ஈஸியாக எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, இப்போ மது குடிப்பவருடைய குணம் வந்து சரியா இருக்காது. மது குடிப்பவருடைய குணம், குணம் GUNAM, மது குடிப்பவர்களின் குணம் வந்து நல்லா இருக்காது. ஸோ பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா GU அப்படிங்கிறது குஜராத், GU அப்படிங்கிறது குஜராத், NA அப்படிங்கிறது நாகாலாந்து, NA அப்படிங்கிறது நாகாலாந்து, நாகாலாந்துங்கிற மாநிலம், M அப்படிங்கிறது மணிப்பூர், எம் அப்படிங்கிறது மணிப்பூர். ஸோ கோதுமை அதிகமாக விளையக்கூடிய மாநிலங்கள் உப்புமா. பூரண மதுவிலக்கு, மது குடிப்பவர்கள் குணம் சரியா இருக்காது, குஜராத், நாகாலாந்து, மணிப்பூர். இந்த மாதிரி ஈஸியா ஞாபகம் வைக்கிற மாதிரி Shortcut Ideas சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி அப்படிங்கிற ஒரு பார்ட்டில் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வரலாறு அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதி, வரலாறு ஹிஸ்டரி. உதாரணத்துக்கு குலோத்துங்க சோழ மன்னர்கள் இருக்கிறாங்க. வரலாற்றுல குலோத்துங்க சோழ மன்னர்கள் இருக்கிறாங்க. முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன் இருக்கிறாரு, இரண்டாம் குலோத்துங்கன் இருக்கிறாரு, மூன்றாம் குலோத்துங்கன் இருக்கிறாரு. இவருடைய சிறப்பு பெயர் கேட்பாங்க. முதலாம் குலோத்துங்கனின் சிறப்பு பெயர் சுங்கம் தவிர்த்த சோழன். முதலாம் குலோத்துங்கனின் சிறப்பு பெயர் சுங்கம் தவிர்த்த சோழன். இரண்டாம் குலோத்துங்கனின் சிறப்பு பெயர் கிருமி கண்ட சோழன். இரண்டாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் கிருமி கண்ட சோழன். மூன்றாம் குலோத்துங்கனின் சிறப்பு பெயர் சோழ பாண்டியன். மூன்றாம் குலோத்துங்கனின் சிறப்பு பெயர் சோழ பாண்டியன். இப்போ இந்த எக்ஸாம்ல கேட்பாங்க, முதலாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் என்ன, இரண்டாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் என்ன, மூன்றாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் என்ன. இப்போ முதலாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் சுங்கம் தவிர்த்த சோழன். சுங்கம் தவிர்த்த சோழன். சுங்கம் அப்படிங்கிறது எஸ் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும். சுங்கம் அப்படின்னா எஸ் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும். இரண்டாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் கிருமி கண்ட சோழன். கிருமி கண்ட சோழன் அப்படிங்கிறது கே அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும். இங்கிலீஷ்ல கிருமி, KIRUMI, கிருமி அப்படின்னு சொல்லுவாங்க. சுங்கம் தவிர்த்த சோழன் எஸ். மூன்றாம் குலோத்துங்க சோழன் சோழ பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க. சோழ பாண்டியன் அப்படிங்கிறது சி அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும். சோழ பாண்டியன். ஸோ முதலாம் குலோத்துங்க சோழன் சுங்கம் தவிர்த்த சோழன், அதாவது எஸ். இரண்டாம் குலோத்துங்க சோழன் கிருமி கண்ட சோழன், அதாவது கே. மூன்றாம் குலோத்துங்க சோழன் சோழ பாண்டியன், அதாவது சி. ஸோ இப்போ எஸ்கேசிங்கிற லெட்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. SKC 1 2 3 1 2 3. எஸ்ங்கிறது சுங்கம் தவிர்த்த சோழன், ஒண்ணுனா முதலாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர். கேங்கிறது கிருமி கண்ட சோழன், ரெண்டுனா இரண்டாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர். சிங்கிறது சோழ பாண்டியன், மூணுங்கிறது மூன்றாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர். எஸ்கேசிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எஸ்கேசி, எஸ்கேசி என்னது? எஸ்கேசி, எஸ்கேசி ஸ்வீட் காரம் காஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வீட் காரம் காஃபி.
ஸ்வீட் காரம் காஃபி, அதாவது SKC, sweet காரம் காஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கடைகளில் எழுதிப்பட்டிருப்பாங்க SKC, sweet காரம் காஃபி. ஸோ இதை வந்து நீங்கள் வரலாறுல குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய காவல்துறை உதவி ஆய்வாளர் Sub Inspector Exam உக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்முடைய குறிப்புகளை எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம், Shortcut Ideas அப்படிங்கிறது மூலமா எப்படி எளிதில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கிறோம். கோதுமை அதிகமாக விளையக்கூடிய மாநிலங்கள் உப்புமா. பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட மாநிலங்கள் மது கொடுப்பவர்களின் குணம் நல்லா இருக்காது, குணம் குஜராத், நாகாலாந்து, மணிப்பூர். அப்புறம் எஸ்கேசின்னு ஒன்று பார்த்தா வரலாறு, உதாரணத்துக்கு வரலாறு எஸ்கேசி, முதலாம் குலோத்துங்க சோழன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழனின் சிறப்பு பெயர் பார்த்தோம். ஸோ இப்போ சயின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின்கள் இருந்து அதிகமாக கேள்விகள் கேட்பாங்க. பொதுவாகவே வைட்டமின்கள் இருந்து அதிகமாக கேள்விகள் கேட்பாங்க. உதாரணமா வைட்டமின் கே பத்தி கேட்குறாங்க. வைட்டமின் கே சம்பந்தமான குறிப்புகளை எளிதில் ஞாபகம் வைப்பதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிபி, எஸ்பி பாலசுப்ரமணியம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்பிபி இது ஞாபகம் வச்சுக்கலாம். வைட்டமின் கே அப்படின்னா எஸ்பிபி. அதே எஸ்பிபி, எஸ்ங்கிறது ஸ்பினாச். ஸ்பினாச் என்னது? கீரை. கீரையில் கீரை. ஸோ கீரைகளில் வைட்டமின் கே அதிக அளவு காணப்படுகிறது. கீரையில் வைட்டமின் கே அதிக அளவு காணப்படுகிறது. அப்புறம் பின்னு சொல்றோம், எஸ்பிபி. பி அப்படிங்கிறது பைலோகுயினோன். பைலோகுயினோன் கேள்விப்பட்டிருப்பீங்க. வைட்டமின் கே பைலோகுயினோன் என்று அழைக்கப்படுகிறது. வைட்டமின் கே பைலோகுயினோன் என்று அழைக்கப்படுகிறது. வைட்டமின் கே கீரையில் அதிகமாக காணப்படுகிறது. இதெல்லாம் எக்ஸாம்ல கேட்பாங்க, ரொம்ப பேசிக்கா. வைட்டமின் கே கீரைகளில் அதிகமாக காணப்படுகிறது. எஸ்பிபி, பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பி என்பது பிளட் கிளாட், ரத்தம் உறைதல் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிளட் ரத்தம் உறைதல், வைட்டமின் கே ரத்தம் உறைதலுக்கு துணை புரிகிறது. பிளட்னாலே ரத்தம் தான். ஸோ ரத்தம் சம்பந்தமான என்ன வைட்டமின்? அது வந்து vitamin K. So vitamin K பொறுத்தளவு எஸ்பிபி ஞாபகம் வச்சுக்கலாம். எஸ்ங்கிறது ஸ்பினாச், அதாவது கீரைகளில் அதிகமாக வைட்டமின் கே காணப்படுகிறது. பிங்கிறது பைலோகுயினோன், வைட்டமின் கே பைலோகுயினோன் என்று அழைக்கப்படுகிறது. பைலோகுயினோன் என்று அழைக்கப்படுகிறது. பைலோகுயினோன் என்று வைட்டமின் கே அழைக்கப்படுகிறது. பிங்கிறது ரத்தம் உறைதல், பிளட் ரத்தம். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவியலில் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சம்பந்தமான விஷயத்தை இப்படி எல்லா வைட்டமினுக்கும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லா வைட்டமினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வைக்கிற மாதிரி Shortcut Ideas நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து வைட்டமின் சி கேட்குறாங்க. வைட்டமின் சினா லோட்டஸ், இந்தியாவின் லோட்டஸ் தாமரை. எல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, எல்லுங்கிறது லெமன், லெமன்ல வைட்டமின் சி இருக்கு. ஓ அப்படிங்கிறது ஆரஞ்சு, ஆரஞ்சுல வைட்டமின் சி இருக்கு. டி அப்படிங்கிறது டோகோஃபெரால், வைட்டமின் சி டோகோஃபெரால் என்று அழைக்கப்படுகிறது. எஸ் அப்படிங்கிறது ஸ்கர்வி, வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் ஸ்கர்வி. ஸோ இப்படி எந்த ஒரு அறிவியல் சம்பந்தமான விஷயங்களா இருந்தாலும் சரி, நீங்க ஈஸியாக எளிதில் Shortcut Ideas மூலம் ஞாபகம் வச்சுக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து SI எக்ஸாமுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு சில அதிகமான கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி பார்த்தோம், குலோத்துங்க சோழன் சம்பந்தமா ஒரு ஷார்ட்கட் ஐடியா பார்த்தோம், ஜாகிரபி பார்த்தோம், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உப்புமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு பொது அறிவில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாநிலங்கள்,
ஆப்பிள் வந்துட்டு ரெண்டு
குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாநிலங்கள், குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாநிலங்கள்.
ரொம்ப முக்கியமான
பார் போட்டுக்கோங்க, பார். குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாநிலங்கள் பார். பாருக்கு போனா படிப்பு வராது, ஞாபகம் வச்சுக்கோ. பாருக்கு போனா படிப்பு வராது. பி அப்படிங்கிறது பீகார், ஏ அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேஷ், ஆறுங்கிறது ராஜஸ்தான்.
ட்ரையிங் மெத்தட் வந்து ஓப்பன் சென்டர். காரணம் எல்லாமே ஓப்பன் சென்டர்.
ஸோ பாருக்கு போனா படிப்பு வராது, குறைந்த கல்வி அறிவு கொண்ட மாநிலம் பார். ஸோ இப்படி இது ஒரு பொது அறிவு சம்பந்தமான கேள்வி. இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அரசியல் அமைப்பு, அரசியல் அமைப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. உதாரணமா அரசியல் அமைப்பு, இந்தியன் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி அரசியல் அமைப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்க. நம்ம ஹிஸ்டரி உதாரணமா பார்த்தோம், ஒரு புவியியல் சம்பந்தமான கேள்வி உதாரணமா பார்த்தோம், பொது அறிவு சம்பந்தமான கேள்விகள் உதாரணமா பார்த்தோம், அறிவியல்ல வைட்டமின்கள் பார்த்தோம். இப்போ நம்முடைய அரசியல் அமைப்புல இருந்து இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதிகமான பெண் வாக்காளர்களை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்கிறான். அதிகமான பெண் வாக்காளர்களை கொண்ட மாநிலம், அதிகமான பெண் வாக்காளர்களை கொண்ட மாநிலம். இப்ப நம்ம இதுல ஒரு முக்கியமான கட்சி பிஎம்கேங்கிறது ஒரு முக்கியம், பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி. என்ன கேள்வி கேட்கிறாங்க? அதிகமான பெண் வாக்காளர்களை கொண்ட மாநிலம் கேட்கிறாங்க. ஸோ ஷார்ட்கட் ஐடியா என்ன? பிஎம்கே. பிங்கிறது புதுச்சேரி, பிங்கிறது புதுச்சேரி. ஸோ எம்ங்கிறது மணிப்பூர், கேங்கிறது கேரளா. எம்ங்கிறது மணிப்பூர், கேங்கிறது கேரளா. ஸோ அப்படி என்ன அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் சரி, அது ஈஸியாக ஞாபகம் வைக்கிற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய
இதுதான் அப்புறம் ப்ரீ ஹார்வெஸ்ட்
நட்ராஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சியில் வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அது ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, பாலிட்டியாக இருந்தாலும் சரி, எக்கனாமி, பொருளாதாரம் சம்பந்தமா இப்போ சப்போஸ் பொருளாதாரம் சம்பந்தமாக ஒரு உதாரணம் பார்ப்போம். பொருளாதாரம்,
அது ப்ரீ ஹார்வெஸ்ட் இது
பொருளாதாரம், எக்கனாமி.
பார்த்தீங்கன்னா சின்ன சைஸை நாமளே ஊற்றி விடுறோம்.
நீங்க Sub Inspector Exam ல பார்த்திருப்பீங்க. பொதுவாகவே பொருளாதாரம்னா ஐந்தாண்டு திட்டங்கள் அதிகமாக கேட்பாங்க. உதாரணமா இரண்டாம் ஐந்தாண்டு திட்டங்கள் சம்பந்தமா கேட்கறாங்க அப்படின்னா மெட்ராஸ்ங்கிற பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், செகண்ட் 5 இயர் பிளான், இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், செகண்ட் 5 இயர் பிளான் மெட்ராஸ். எம்ங்கிறது மகலனோபிஸ் மாடல்,
அப்புறம் பியர்ஸ் பியர்ஸ் வந்து போகும்.
மகலனோபிஸ் மாடல். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மகலனோபிஸ் மாடலை அடிப்படையாக கொண்டது. இந்த ஏ அப்படிங்கிறது atomic energy commission,
இது வந்துட்டு கிளிக் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணுறது பாருங்க எப்படி.
atomic energy commission,
சரிங்களா?
atomic energy commission அணு ஆயுதம் சம்பந்தமான அந்த ஒரு கமிஷன் வந்து இரண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலத்துல தான் உருவானது.
இந்த மாதிரி
டி அப்படிங்கிறது துர்காபூர் ஸ்டீல் கம்பெனி,
வாங்கினா இன்னொரு வீடியோ எடுத்துக்கோங்க.
துர்காபூர் என்ற இடத்துல ஒரு ஸ்டீல் கம்பெனி இரண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலத்துல தான் உருவாச்சு. ஆர் அப்படிங்கிறது ரூர்கேலா ஸ்டீல் கம்பெனி, ரூர்கேலாங்கிற இடத்துல ஸ்டீல் கம்பெனி இரண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலத்துல தான் உருவாச்சு. ஏ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் அக்ரிகல்ச்சர். கடைசி எஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா Suez canal, Suez crisis, Suez கால்வாய் சம்பந்தமா ஒரு கிரைசிஸ், சூயஸ் கெனால் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல தான் வந்து. ஸோ இப்படி ஒரு பொருளாதாரமா இருக்கட்டும், ஒரு அரசியலமைப்பா இருக்கட்டும், ஒரு வரலாறா இருக்கட்டும், ஒரு புவியியலா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியா வந்து எளிதில் Shortcut Ideas மூலமா ஞாபகிக்கிற மாதிரி பண்ணலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய சென்னையில் இருக்கக்கூடிய, எங்களுடைய சென்னை அண்ணா நகரில் இருக்கக்கூடிய எங்களுடைய நடராஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் TNPSC அப்படிங்கிற இன்ஸ்டியூட்டை வந்து Shortcut Ideas மூலமா தான் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்குறோம். நிறைய இப்போ சினிமா நடிகைகள் பையன் தமனா, TAMANA, இந்தியாவில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள்.
பிரிச்சுப்பாங்க. இதாக இருக்கும்.
டீங்கிறது தமிழ்நாடு,
சப்போர்ட் இருக்கிறது எல்லாமே வந்து பிளேஸ் மட்டும்தான்.
ஏங்கிறது ஆந்திரா, எம்ஏங்கிறது மகாராஷ்டிரா,
எல்லாமே செஸ்ஸிஎஸ் வந்துட்டு இந்த
என்ஏங்கிறது நார்தன் பிளைன், நார்தன் பிளைன் அதாவது வட சமவெளி, வட இந்திய சமவெளின்னு சொல்லுவோம். தமனாங்கிற பேர் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள்,
நிறைய ஒரு அஞ்சு மெத்தட் இருக்கு.
அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள், இந்தியாவில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் தமனா, தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா. ஸோ இப்போ ஹிஸ்டரி சொல்லியாச்சு, பாலிட்டிக்ஸ் சொல்லியாச்சு, எக்கனாமி, பொருளாதாரம், அரசியலமைப்பு எல்லாமே சொல்லியாச்சு. அடுத்து இன்னொரு பார்ட் உங்களுக்கு உண்டு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நூல்களும் நூலாசிரியர்களும், தமிழ் நூல்கள் எழுதினவங்க பேர் கேட்பாங்க. உதாரணமா நா காமராஜர் அவருடைய நூல்கள். நா காமராஜர் ஒரு முக்கியமான ஒரு நா காமராசன். கருப்பு மலர்கள், கிறுக்கன், நிறைய நூல்கள் இருப்பார். எல்லாம் எக்ஸாம் அடிக்கடி கேட்பாங்க. இவருடைய நூல்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்மாக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். டாஸ்மாக், TASMAK. டீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் அப்படிங்கிற நூல்.
இங்கிலீஷ்
தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும். இது அப்படியே தமிழ்ல எழுதிக்கலாம். ஏங்கிறது ஆப்பிள் கனவு, ஆப்பிள் கனவு, இல்லைன்னா அந்த வேப்ப மரம் அப்படிங்கிற ஒரு நூல்.
அதிகமான
அந்த வேப்ப மரம். எஸ்ங்கிறது சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள்,
ரேங்கோ
சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள்.
அப்புறம்
ஸோ இப்படி எல்லாமே சொல்லலாம். எம்ங்கிறது மகாகாவியம்,
நமக்கு சாப்பிட்டு அப்புறம் மேங்கோ இந்த ஃப்ரூட் செஞ்சு
மகாகாவியம். ஸோ ஏ ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த வேப்ப மரம். கே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பு மலர்கள்,
தேவையில்லாத
கருப்பு மலர்கள்.
முக்கியமானது கிரேப்ஸும் முக்கியமானது.
ஸோ அப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு வரலாறாக இருக்கட்டும், ஒரு புவியியலாக இருக்கட்டும், இல்லைன்னா பொது அறிவாக இருக்கட்டும், இல்லைன்னா அறிவியல் வைட்டமின் சம்பந்தமான கேள்வியாக இருக்கட்டும், நூல்கள் நூலாசி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எளிதில் ஞாபகம் வைக்கிற மாதிரி Shortcut Ideas அப்படிங்கிற விதத்தில் வந்து நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ எங்களுடைய ஒரு சிறப்பு வகுப்பு, அதாவது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சண்டே காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலவச வகுப்பு, இலவச அறிமுக வகுப்பு, Sub Inspector காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கான ஒரு இலவச அறிமுக வகுப்பு சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணாநகரில் இருக்கக்கூடிய எங்களுடைய நட்ராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் TNPSC அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு இலவச அறிமுக வகுப்பு வச்சிருக்கிறோம். தொடர்பு கொள்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 9791885670 இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். 9791885670. இப்போ வாட்ஸ்அப் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா 7708174460 வாட்ஸ்அப் 7708174460 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 17/3/2019 அன்று காலை 10 மணி அளவில் ஒரு இலவச அறிமுக வகுப்பு காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வுக்காக முழுக்க முழுக்க Shortcut Ideas அப்படிங்கிறதை அடிப்படையாக கொண்டு ஒரு இலவச அறிமுக வகுப்பு இருக்கு. யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். ஸோ கலந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.